தெளிவான குட்டி.
ரெண்டு ரெண்டு குட்டி, ஒன்று இந்த மாதிரி, ஒன்று இந்த மாதிரி, ரெண்டு குட்டி.
ம் ம்
அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஆடுகள் மற்றும் குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஆஹ் இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை. மெயினா நம்ம பாத்தீங்கன்னா திண்டுக்கல் குட்டிப்புலி அவர்களோட சன்னு கருப்பையா அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம்.
அப்படிதான் போட்டிருப்பாங்க அவங்க. அவங்க பணக்காரங்களுக்கு தெரியாம கொடுத்துருவாங்க.
இன்னைக்கு அப்படியே பார்த்துருவோம் விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு
ரெண்டு குட்டி போடுறது இல்ல, ஒரு குட்டி போடுறதுன்னு சொல்லி.
அப்படியே மும்முரமா பேசிட்டு இருக்கு. அப்படி தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா நிலவரம் பரவாயில்லண்ணா, ஏதோ பரவாயில்ல போயிட்டு இருக்குண்ணா.
பரவாயில்ல போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
இன்னைக்கு ஜமுனாபாரி குட்டி எல்லாம் கொண்டாந்தீங்க, அதெல்லாம் கைவசம் இருக்கா?
ஆ கொண்டு வந்தேண்ணா. ஆ இருக்குண்ணா, காட்டுண்ணா.
அப்படியே பாத்துடலாமா?
ஆ பார்த்துடலாம்ண்ணா.
சரி, அப்படியே உங்க ஃபர்ஸ்ட் நம்பர் சொல்லிருங்க, எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா நான் திண்டுக்கல்லேருந்து வரேண்ணா. திண்டுக்கல் அய்யலூர்லேருந்து வர்றேன்.
சரிங்க.
கும்பேரிப்பட்டி, சொந்த ஊர் கும்பேரிப்பட்டி.
ஆ அப்படியே முனியப்பன்
என் பேர் முனியப்பன். என் கான்டாக்ட் நம்பர் எடுத்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
எழுநூத்தி இருபத்தி எட்டு
ஆமாம், இன்னொரு நம்பர் இருக்கு, தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
தொண்ணூத்தி ரெண்டு. இந்த ரெண்டு நம்பருக்குமே கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் லோ பட்ஜெட்ல இருந்து போயிருவோம்.
நான் பார்த்துடலாம். ஆ போய்க்கலாம்ண்ணா.
அப்படியே எடுத்தோன்னே பார்த்தோம்னா நாட்டு வெள்ளாட்டு குட்டி. இது என்ன நாலு குட்டி?
நாலு குட்டியுமே எட்டாயிரத்தி ஐநூறுபாண்ணா.
நாலு குட்டி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டிமா ஒவ்வொன்றும்?
அண்ணா இருபது நாலு குட்டி தாண்ணா.
இருபது நாளான குட்டி எட்டு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஆஹ் பால் குட்டி தான்.
ஆ பால் குட்டி தான் அண்ணா.
ஃபைனல் ரேட்டு கொடுப்பீங்க?
எட்டு ரூபாண்ணா கொடுத்துருவோண்ணா.
எட்டு ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இதுல எத்தனை பையன் எத்தனை புள்ள இருக்கு?
அண்ணா மூணு நான் நாலு பேர் புள்ள தான். ஆமாம், பையன் போட்டீங்கன்னா ஒம்பது ரூபா வரும்.
நாலுமே புள்ளதான்.
நாலு.
ஒன்பது ரூபா வரும்,
ஆமாம், ஒரு பையன் போட்டீங்கன்னா நான் மூணு புள்ள, ஒரு பையன் போட்டீங்கன்னா ஒம்பதாயிரம் வரும்.
ஒன்பதாயிரம் வந்துடும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. ஆஹ் அடுத்துமா சட்டைக்குட்டி ரெண்டு இருக்கா ஜோடியா?
ஆமாம், ஜோடி இருக்குண்ணா. ரெண்டு ஒரு ஆட்டோ குட்டி.
ரெண்டு ஒரு ஆட்டுக்குட்டி சட்டைக்குட்டி.
ஆமாம்
ஆஹ் இந்த சட்டைக்குட்டி வந்து என்ன ரேட் வருது?
அண்ணா, ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறு வருதுண்ணா.
ஆறாயிரத்தி ஐநூறு. ரெண்டுமே பிறவை குட்டியா?
ஆமாம் ஆமாம், ரெண்டும் புள்ள.
ரெண்டுமே புள்ள.
இதே பையன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆயிரம் ஐநூறுரூவா சேர்த்து வரும்ண்ணா.
இன்னொரு ஐநூறு ரூபா சேர்ந்து வருது. இது இது வந்து எத்தனை நாளான குட்டிமா?
ஆமாம், ஏழு ரூபா வரும்ண்ணா. ஆனால் ஒரு மாதம் குட்டிண்ணா இது.
ஒரு மாச குட்டி.
ஆமாம் அண்ணா, ஆறு ரூபாண்ணா கொடுத்துறேண்ணா இது ரெண்டும்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ஆறு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா, ரெண்டுமே புள்ள தான்.
ரெண்டுமே புள்ளதான்.
ஆமாம்
சரி ஓகேம்மா. அடுத்து இல்லை ஓரளவு குட்டிகள் எல்லாமே ஏகதேசமா வித்துட்டாங்க. இப்ப கைவசம் இருக்கிற குட்டிகள் மட்டும் தான் பார்க்க போறோம். அடுத்து ரெண்டு குட்டி. இது ரெண்டுமே என்ன கலர்ல சேரும்?
ஆமாம் அண்ணா கொடியாட்டில் சேரும்ண்ணா.
கொடியாடு.
ஆமாம்.
கொடியாடுனாவே அந்த புள்ளி புள்ளியா வந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
இல்லை, இது பிளாக்லேயே வரும்ண்ணா.
பிளாக்ல கொஞ்சம் ரேரான கலரு.
ரேராக தானே வரும். ஆமாம்
ஆஹ் எத்தனை நாளான குட்டி? என் மூணு மாசமான குட்டி.
அண்ணா மூணு மாதம் குட்டிண்ணா. ஆமாண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா பன்னெண்டு ரூபா சொன்னேண்ணா.
பன்னெண்டு ரூபா சொல்றீங்க. ரெண்டுமே கடாயா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு கிடாய்.
ரெண்டும் கடாய்.
ஆமாண்ணா.
ஆஹ் மூணு மாசமான குட்டி மேய்ச்சல் தரத்துல நல்லா பறவைக்காதோட இருக்குது.
ஆமாம், மேஜர் தாண்ணா. ஆமாண்ணா.
பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு ரெண்டு குட்டியுமே.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா பதினோரு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
பதினொன்னுன்னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்து இந்த ஒரு நாலஞ்சு கலர் மிக்சிங்ல ஒண்ணு இருக்கு.
ஆமாண்ணா,
அந்த ஆட்டுக்குட்டி ஜம்ப் ஆகுது.
அது ஒன்றும் இல்லை.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது அஞ்சு ஐநூறு வருதுண்ணா.
அஞ்சு ஐநூறு. இது என்ன ரகத்துல சேரும்?
ஆமாம் அண்ணா, கொடியாட்டில் சேரும்ண்ணா.
கொடியாட்டுல ரெண்டு மூணு கலர் மிக்சிங்ல இருக்க மாட்டிருக்கு.
நாலு கலர் மிக்சிங்கில் இருக்குண்ணா.
ஆறு கலரு, நாலு.
நாலு நாலு கலர். ஆமாம் அண்ணா, அஞ்சு ஐநூறு சொன்னேன்.
இது என்ன ரேட் வருது? அஞ்சு ஐநூறு.
ஆமாம்.
கெடாயா பிறவையா?
கிடாயிண்ணா.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா அஞ்சு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
அஞ்சு ரூபானா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
இது ஆடு நாள் நெட் நீளம் வருமா?
ஆ வரும்ண்ணா, நீங்களே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். கால் ஊக்கத்தோட இருக்கு பாருங்க.
கால் ஊக்கத்தோடு இருக்கு.
ஆமாம்
ஃபைனல் என்ன ரேட்டு சொன்னீங்க?
அண்ணா, அஞ்சு ரூபாண்ணா.
அஞ்சு ரூபா. அது கம்மி ஆகாது.
அது கம்மியாகாதுண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்து அவ்வளவுதான் இங்க இருக்கிறது.
சொன்னேன் ஒன்று நாட்டு விளையாடுங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாம்
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. இது என்ன ரேட்டு வருதுமா?
அண்ணா, மூணு ரூபா சொன்னேண்ணா.
மூவாயிரம் ரூபா சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி?
அண்ணா அண்ணா இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குட்டி தான்.
ஒரு மாசம் பால் தரந்தான்.
ஆமாம், பால் தரந்தான்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ரெண்டு ஏழுநூறுவா கொடுத்தலாம்ண்ணா.
ரெண்டு ஏழ்நூறுனா முடிக்கலாம்.
ஆமாண்ணா, பையன்தான்
பையன்தான். சரி ஓகே. அடுத்துமா
அண்ணா. எல்லாம் போட்டாச்சு. இதில் இருக்குது.
ஜமுனாபாரியில காணோம்.
இந்தா இங்கே இருக்கு.
அந்தல கொண்டு போயிட்டாங்களா?
இந்தா இங்கே ஆத்தால இருக்குண்ணா.
அப்படியே அங்கேயே போயிடலாம்.
ஆ வாங்க.
அடுத்து ஜமுனாபாரி.
நான் அவர் பார்த்து வரேன்.
இந்த சேலங்கருப்பு பூராமே உங்களுக்கு தானா?
ஆமாண்ணா,
ஆஹ் இதெல்லாமே மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரோம்ண்ணா.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா ஜோடி பத்து ரூபாய்க்கு இருக்கு, ஜோடி ஒன்பது ரூபாய்க்கு இருக்குண்ணா.
ஜோடி ஒன்பது ரூபாய்க்கு இருக்கு, ஜோடி பத்து ரூபாய்க்கு இருக்கு.
ஆமாண்ணா.
எத்தனை ஒரு ரெண்டு மாசம் குட்டி இருக்குமா?
ஆ ரெண்டரை மாதம் மூணு மாதம் குட்டிண்ணா.
கொம்பு முளைச்சிருச்சு.
ஆமாண்ணா.
ஆஹ் எத்தனை குட்டிகள் இருக்கு கைவசம்?
அண்ணா இதில் அஞ்சு குட்டி இருக்குண்ணா இதில்.
அஞ்சு குட்டி இருக்கு.
ஆமாம்
அஞ்சு குட்டி ஒட்டுக்கா எடுக்கிற மாதிரி இருந்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அண்ணா, இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருவோண்ணா.
அஞ்சு குட்டி ஒட்டுக்கா எடுக்கிற மாதிரி இருந்தா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படி அது ஒவ்வொன்றும் எடுத்தே காமிச்சிருங்க.
நான் எடுத்து காமிச்சிடுறேன்.
ஜமுனாபாரி குட்டி. ஜமுனாபாரி ஜமுனாபாரியில இது கிராஸா ஒரிஜினலாமா?
ஒரிஜினல்ண்ணா.
Original breed.
ஆமாம்
என்ன ரேட் வருது? எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாசமான குட்டி.
அவ்வளோ.
நல்லா பாக்குறதுக்கு கண்ணு வெள்ளி கண்ணு, கிளிமூ கூட ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா. எலும்பு கூட இருக்கும்ண்ணா.
ஆஹ் இது வந்து ஒரு மாசம் குட்டி. நீங்க கடை மூணு மாசம் குட்டியா மாத்தி சொல்லிட்டோம்.
மூணு மாசம்ண்ணா. ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரேட் வருமா?
ஆனால் அது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா சொன்னேண்ணா.
பன்னெண்டு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமாண்ணா. அண்ணா பதினோரு ரூபாண்ணா கொடுத்துருவோண்ணா.
பதினொன்னுன்னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இது கடாயா பிறவையா?
அண்ணா பரவ.
பிறவை குட்டி.
ஆமாம்.
இதுலயே கடா குட்டி வேணும்னா இருக்கு.
ஆ கெடா குட்டி இருக்குண்ணா, காட்டுறேண்ணா பாருங்க.
அப்படியே அது எடுங்க. இன்னைக்கு வந்து மூணு குட்டி தான் கொண்டாந்தீங்களா ஜமுனாபாரியில?
ஆ மூணு குட்டி தாண்ணா.
இது கெடா குட்டியா?
ஆமாண்ணா.
இது நல்லா நெட்டு நீளமா இருக்கு, நல்லா அசை போடுது.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா பதிமூணு ரூபா சொன்னேன்.
பதிமூணு.
ஆமாம்
இது வந்து எத்தனை நாளான குட்டி? இது
அண்ணா மூணு மாதம் குட்டி, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி.
ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி. அது இது ஒரு ஆட்டு குட்டியா?
ஆமாம் ஆமாண்ணா, மூணுமே ஒரு ஆட்டு குட்டி தாண்ணா.
மூணுமே ஒரு ஆட்டு குட்டி தான்.
ஆமாம்
சரி, இந்த ரெண்டுமே ஜோடியா வாங்கினா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அண்ணா இருபத்தி மூணு ரூபா கொடுத்துருவேன்.
இருபத்தி மூணு.
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே அந்த வெள்ளாடு மட்டும் மூணு ஒட்டுக்கா வாங்கினா இருபத்தி மூணா?
மூணு ஓட்டுக்கு இல்லைண்ணா, ரெண்டு குட்டி தாண்ணா.
ரெண்டு மட்டும். சரி ஓகே. அந்த வெள்ளாடு, சரி அந்த ஜமுனாபாரி அது கெடாயா?
ஆ ஆ இது கேட்டாங்கண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா பதினேழு ரூபா சொன்னேன்.
பதினேழு.
ஆமாம் அண்ணா பாஞ்சு ரூபா கொடுத்துருவோண்ணா.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்? பாஞ்சு ரூபானா கொடுக்கலாம். கெடா குட்டிங்காட்டி ரேட்டு கொஞ்சம் அதிகமா.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இப்போ வந்து மூணு மாச குட்டி நீங்க,
ஆமாண்ணா. ஏன்னா இது அஞ்சு மாதத்து குட்டிண்ணா.
இது அஞ்சு மாச குட்டியா?
ஆமாண்ணா.
சரி சரி. இதுல வந்து ஒரு ஒன்றரை மாச குட்டி பால் தரம் அந்த மாதிரி கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்ண்ணா, வாங்கிக்கலாம்ண்ணா.
அந்த மாதிரி வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே இந்த ரெண்டு கருங்குட்டி
அது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தாண்ணா.
ஒரு ஆட்டு குட்டி தான். ஒண்ணு கொடியாடு டைப்பில் இருக்கு,
ஆமாம் ரெண்டு இல்லைண்ணா ரெண்டு சேலம் கருப்பு தான்.
ரெண்டுமே சேலம் கருப்பு தான்.
ஆமாண்டா, உள்ள சொல்லணும் நம்ம, அப்புறம் அது பொய் சொல்லக்கூடாதுல்ல.
சரி சரி. கொடியாடு கீது கிராஸா இருக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை இல்லை கிராஸில் இல்லை, ஒரிஜினல் தான்.
கிராஸ் எல்லாம் இல்ல. சரி, இது ரெண்டுமே என்ன ரேட்டு சொல்றீங்க?
ரெண்டும் பன்னெண்டு ரூபா சொன்னேண்ணா.
பன்னெண்டு ரூபா சொல்றீங்க.
ஆமாம்
சரி ஓகேம்மா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா பதினோரு ரூபா கொடுத்துருவோண்ணா.
ரெண்டுமே கடாயா?
ஆமாண்ணா.
ரெண்டுமே கடா குட்டி.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
அப்படியே பேசுங்க, போன் பேசுங்க.
ஹலோ
ஃபோன் வேற வந்துருச்சு,
ஹலோ ஹலோ அக்கா சொல்லுங்கக்கா. அக்கா அதான் சொன்னேன்க்கா, பன்னெண்டு ரூபா சொன்னேன், பதினோரு ரூபா பிடிச்சி சொல்லிட்டேன். ஏக்கா பத்து ரூபாய்க்கு ஆகாதுக்கா, வாங்கினது ஐநூறு ரூபா சொல்லிட்டாக்கா.
மும்முரமா பேசிட்டு இருக்காரு.
சரி அக்கா, வாங்கினது முந்நூறு முந்நூறு மட்டும் பத்து முந்நூறு மட்டும் போட்டு விட்டுருங்க. ம் அவர்கிட்ட கொடுக்குறேன் பேசுங்க.
ஓகேம்மா. அப்படியே அங்க தலைச்சேரி குட்டி உங்களுக்கு தானே?
ஆமாண்ணா.
அதெல்லாம் என்ன ரேட் வருது?
அண்ணா இது ரெண்டு ஜோடி பாஞ்சு ரூபா வருதுண்ணா.
ரெண்டுமே ஜோடி, ரெண்டுமே சட்டை குட்டியா?
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
சட்டையில தலைச்சேரிண்ணா.
சட்டையில கருப்பு சட்டையில தலைச்சேரி குட்டி என்ன விலை வரும்?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டும் பாஞ்சு ரூபா சொன்னேண்ணா.
ரெண்டும் சேர்ந்து பாஞ்சு ரூபா. என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஆமாம் அண்ணா ப பதிமூணு ரூபாண்ணா கொடுத்துருவோண்ணா.
ரெண்டுமே கடாயா?
ஆமாம், கடா ஒன்று பட்டவண்ணா.
கெடாய் ஒண்ணு, பிறவை ஒண்ணு.
ஆமாண்ணா. ஒரு நிமிஷம் இருங்க அக்கா, ஜிபே நம்பர் போட்டுக்கங்க.
சரி ஓகே. அது போக அது அவங்களுக்கு
ஆமாங்க்கா, ஜிபே ஃபோன்பே எல்லாமே தான்.
எல்லாமே அதான், ஜிபே போன்பே எல்லாமே அதான்.
ஆ நம்பர் போட்டுக்கங்க.
கண்ணு பாருங்க. ஏய் ஏய், அது வெள்ளி கண்ணோட இருக்கு அந்த குட்டி. இது வந்து குன்னத்தூர் சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடுகள் வரத்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. விற்பனை ரொம்ப மந்தமா போகுது. ஏன்னா கா கார்த்திகை மாசம் பிறந்துருச்சுட்டாங்க. ஆஹ் அதனால வந்து விற்பனை மந்தமா தான் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படியே கடைசியா கேட்டிருக்கோம்.
எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு
இது அவரோட ஃபோன் நம்பர்.
சைபர் ஏழு அறுபத்தி நாலு சைபர் ஒம்பது.
மகா ஹாய் வணக்கம் சகோ.
ஆமாம், முனியப்பன் வரும், இல்லாட்டி குட்டி புலின்னு வரும். ஆ ஓகே.
இவர் வந்து குட்டி புலியோட வாரிசு தான். சரி ஓகேம்மா, அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
ம் எழுநூத்தி இருபத்தெட்டு.
ஆமாம் அண்ணா, திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன், வியாழக்கிழமை ஒட்டாந்தரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், வெள்ளிக்கிழமை ஈவினிங் எடுத்தீங்கன்னா முத்தூர், வெள்ளவேல் பக்கம் முத்தூர்.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க? ம் புத்தூர்.
ஆமாம், சனிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா நரிக்கல்பட்டி, பழனி பக்கம் நரிக்கல்பட்டி.
சரி,
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா, திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர் வந்துடும்ண்ணா.
குன்னத்தூரே வந்துருவீங்க.
ஆமாண்ணா.
சரி ஓகே, நான் அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆ பார்த்தானே போட்டு அனுப்பிச்சு.
ரொம்ப நன்றிம்மா.
சரிங்கண்ணா.